Group 4 Tamil. கவிமணி. இயற்பெயர் தேசிக விநாயகம் பிள்ளை. பெற்றோர் சிவதாணு பிள்ளை, ஆதிலட்சுமி அம்மையார். மனைவி ஊமை அம்மையார். ஊர் தேரூர், கன்னியாகுமரி மாவட்டம். ஆசிரியர் சாந்தலிங்க தம்பிரான். காலம் 27/8/1876 முதல் 26/9/1954. சிறப்பு பெயர்கள்: கவிமணி. சென்னை மாகாண தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் உமா மகேஸ்வரன் சூட்டியது. குழந்தை கவிஞர், நாஞ்சில் நாட்டு கவிஞர், தழுவல் கவிஞர், சமுதாய கவிஞர், உணர்ச்சி கவிஞர், விடுதலை கவிஞர். இவருடைய நூல்கள்: அழகம்மை ஆசிரியர் விருத்தம் இவர் இயற்றிய முதல் நூல். காந்தளூர் சாலை, மலரும் மாலையும், ஆசிய ஜோதை, நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம், குழந்தை செல்வம், தேவியின் கீர்த்தனைகள், தீண்டாதார் விண்ணப்பம், கவிமணியின் உரைமணிகள், கதர் பிறந்த கதை. இவர் மொழிபெயர்ப்பு நூல்கள் என்ன அப்படின்னா, எட்வின் ஆர்னால்டு என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலை தமிழில் ஆசிய ஜோதி என மொழிபெயர்த்துள்ளார். 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பாரசீக கவிஞர் உமர் கய்யாம் எழுதிய பாடல்களை தமிழில் ரூபாய் என்ற தலைப்பில் மொழிபெயர்த்துள்ளார். பிற செய்திகள்: நாகர்கோவிலில் உள்ள கோட்டார் ஆரம்பப்பள்ளி, நாகர்கோவில் ஆசிரியர் பயிற்சி பள்ளி மற்றும் திருவனந்தபுரம் பெண்கள் கல்லூரி போன்றவற்றில் ஆசிரியராக 36 ஆண்டுகள் பணிபுரிந்தார். 1922இல் மனோன்மணியம் மறுபிறப்பு என்ற திறனாய்வு கட்டுரையை எழுதினார். சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேரகராதி உருவாக்கத்தில் மதிப்பியல் உதவியாளராக இருந்தார். கம்பராமாயணம், திவாகரம், நவநீத பட்டியல் முதலிய பல நூல்களின் ஏட்டு பிரதிகளை தொகுத்திருக்கிறார். Thank you.